சாதாரணமாக வெற்றி சார்லாம் அவர்களெல்லாம் இந்த ஆள் கொண்டு வந்திருக்க முடியாது அவர் கதை கேட்குற உங்களுக்கு இதை எப்படி கேட்பாருங்க அவர் கதையை ஓகே பண்ணோடனே டெக்னிக்ஸ்னால் டெக்னிக்கலாக சில நல்ல டீம்லாம் எங்களுக்கு வர ஆரம்பிச்சிது அதனால ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணி நல்லா போயிட்டு இருந்துச்சு சில ஸ்டைல்லாம் வந்துச்சு சார் இந்த மாதிரி என்னால் பண்ண முடியல சார் அப்படின்னு வெற்றி சார் சொன்னாங்க சார் இன்னும் படத்த முடிச்சுக்கிங்கல்ல எனக்கு தர வேண்டியது ஒன்றும் பிரச்சனை இல்லை நீங்கள் படத்த முடியும்னு சொல்லி அவரை என்கரேஜ் பண்ணி கொண்டு வந்ததுனால தான் படத்தை முடிக்க முடிஞ்சது சார் வெற்றி சார் வெற்றி சார் aksiya, aksiya anda pernah sya pun terkait salah nih ya, nih waktu ini na bicara ini kalikalun kalikit juga aksiya, nguluk para sarwono ya sarwono waktu itu, nih terusnya warma, abilas, kameraman, bisa berpatah kini ya, abih mau kita apa apa nanti

நாயகன் என கிடைச்சிருக்கேன் தெரியுது இந்த படத்துல இருந்து நம்ம ரெண்டு பேரும் தான் ஓடி போலாம்னு நினைச்சேன் கண்டிப்பா ஓடி படம் கொஞ்சம் ரிலீஸ் ஆன ரொம்ப தேங்க்ஸ் விவேக் நீ இல்லைன்னா அளவுக்கு கொண்டு வந்துட முடியாது அதையும் நீ சூடிங்களை ஸ்கிரீன்ல எடுத்தல் குறையும் தெரியாம நீ பண்ணிட்டீங்க ரொம்ப நன்றி கோபி அதை விட உங்களுக்கு ஆக்டிங் நல்லாவும் வருது நீங்க பேசாம ஆக்டிங்கே வந்துடலாம் கண்டிப்பா பண்ணிருக்கீங்க எனக்கு அந்த மொட்டை கேரக்டர் நல்லா பிடிச்சிருந்தது என்ன இன்னொரு டைம் மொட்டை கேரக்டர் பண்ணி பாருங்க கண்டிது சில பல சூழ்நிலை அதனால பண்ண முடியாம போச்சு அதை எப்படியோ திரைக்கு கொண்டு வரணுன்றக்காண்டி கொண்டு வந்தாச்சு அதை டேரக்டர் கோ டேரக்டரு விக்கி விக்னேஷ் சார் சார் சுப்பரம் சார் வணக்கம் சார் இந்த படத்தில் ஒர்க் பண்ண எல்லாத்துக்குமே என் நெஞ்சாவே வணக்கங்கள் நீ சில ஆட்கள்லாம் விட்டுருப்பேன் படத்துக்கு ட்ராவல் பண்ணவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா இந்த கண்ணன் சார் கண்ணன் சார் நான் ஸ்டார்ட் பண்ணி ஓரளவுக்கு கொண்டு வந்துட்டேன் என்னால் கொண்டு வர முடியல இவங்க ரெண்டு பேரும் தான் பணம் கொடுத்து எனக்கு ஹெல்ப் பண்ணி பொடிசர் பேர் நான் போடல ஏன்னா நான் ஒரே இருந்து தான் போட்டுக்கிட்டேன் இவங்க ரெண்டு பேரும் தான் பணம் கொடுத்தது தடையானி கருப்புசாமி இந்த பணம் எந்த அளவுக்கு வருதுன்னா அவங்களும் கொஞ்சம் பணமெல்லாம் போட்டு இடையில ஸ்டெக்லாக நிற்கிறப்ப அவங்க தான் அமௌண்ட்டு கொடுத்தாங்க எனக்கு அவங்களால தான் சப்போர்ட்னா இருந்தாங்க இவ்வளோ தூரம் கொண்டு வர முடிஞ்சது படத்துக்கு மியூசிக் இந்த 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 ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் படத்தை நான் பண்ணுவேன்னு நம்பி ப்ராஜெக்ட் என்ன கொடுத்த டேரக்டருக்கும் ப்ரொடியூசருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி ஏன்னா ட்ரஸ்ட்டுங்கிற ஒரு விஷயத்த நான் கொஞ்சம் பெருசாக பார்க்குறேன் அவங்க என்ன ட்ரஸ்ட் பண்ணி இந்த அளவுக்கு கொண்டு நிப்பாட்டிருக்காங்கன்னா அது எனக்கு கொஞ்சம் பெரிய விஷயம் இது இது என்னோட முதல் படம் அப்புறம் என் முதல் மேடை இந்த படத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா பொதுவாக நம்ம அந்த கதை எழுதும்போது இல்லை லிரிக் எழுதும்போது எழுதி எழுதி அழிச்சுட்டே நல்லா வர வரைக்கும் அப்படியே எழுதி அழிச்சிட்டே இருப்போம் அந்த மாதிரி அந்த படத்துக்கு நான் வந்து ஒரு நாலஞ்சு தடவை அழிச்சு அழிச்சு மியூசிக் போட்டிருக்கேன் அவுட் புட்டா பார்க்கும்போது எல்லாருமே நல்லா வந்துருக்குங்கிற மாதிரி ரெஸ்பான்ஸ் கொடுக்குறாங்க நீங்களும் பாருங்க கண்டிப்பா உங்களுக்கும் பிடிக்கும் நிறைய எக்ஸ்பெரிமெண்ட்லாம் ட்ரை பண்ணியிருக்கோம் அப்புறம் வெற்றி என்ன பத்தி சொல்லணும் அப்படின்னா நீங்க இதுக்கு முன்னாடி அவரோட படங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க இந்த படத்துல அவர் வந்து வேற ஒரு டைமென்ஷன்ல வாய்ஸ் மாடுலேஷன் முதற்கொண்டு வேறையா இருக்கும் நானே ஃபர்ஸ்ட் ஃபுட்டேஜ் பார்க்கும்போது இது கிட்ட அது அப்படின்னு ஒரு ரெண்டு தடவை பார்த்தேன் அதுக்கப்புறம் தான் ஸோ பெர்ஃபார்மன்ஸ் வீஸாவும் சரி டெக்னிக்கல் சைடாகவும் சரி கொஞ்சம் எக்ஸ்பெரிமெண்டாக கொஞ்சம் வித்தியாசமாக கொஞ்சம் ட்ரை பண்ணியிருக்கோம் ஏ சொன்ன மாதிரி ஒரு ஒரு நூற்றுக்கணக்கான கணக்கான யூடியூப் வீடியோஸும் வெப்சீரிஸும் படங்கள் அது ஆன்லைன் வீடியோஸ் எல்லாம் பண்ணாலும் கூட படங்கிறது வந்து சம்திங் ஸ்பெஷலாக தான் இருக்குது இவ்வளோ பண்ணதுக்கப்புறம் இந்த ஒரு விஷயம் சம்திங் மேஜிக்கலாக இருக்குது இந்த படத்தில் எனக்காக லிரிக் எழுதி கொடுத்த நொகில அவருக்கு ரொம்ப நன்றி இந்த படத்தில் ரெண்டு பாட்டு எழுதியிருக்காரு அதுக்கப்புறம் ஷிஃப்டி வினோத் நான் இந்த ஒரே ஒரு காரணத்துக்காக எதையுமே கேட்காம எனக்காக வந்து எழுதி கொடுத்து நான் பண்ண டார்ச்சர்லாம் தாங்கி இந்த ஒரு பாட்டை நல்லபடியாக பண்ணி கொடுத்துருக்காங்க அப்புறம் ஸ்ரீநிஷா மேம் அவங்க இந்த படத்தில் ஒரு பாட்டு படிக்கங்க நீங்கள் கூட கேட்டிருப்பீங்க ரொம்ப தேங்க்யூ மேம் அப்படியே எனக்கு கொஞ்சம் ஸ்பெஷலான ஒரு படம் தான் மே டுவெண்ட்டி ஃபோர் ரிலீஸ் ஆகுது கண்டிப்பாக எல்லாரும் பாருங்க கேளுங்க உங்க கருத்துக்களை சொல்லுங்கள் குறைகளை எங்கிட்ட சொல்லுங்க நிறைகளை மக்கள்கிட்ட கிட்ட சொல்லுங்கள் ஸோ ரொம்ப நன்றி தேங்க்யூ மை என்டையார் டீம் என்னை ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூராக பார்த்துக்கிட்டதுக்கு தேங்க் யூ தேங்க்யூண்ணா தேங்க் யூ ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த ப்ரொடியூசர் முருகன் அண்ணா தேங்க் யூ தேங்க்யூ அண்ணா ஸ்பெஷல் தேங்க்ஸ் டு ப்ரெஸ் மீடியா பீப்புள் உங்கள் சப்போர்ட் அண்ட் லவ் எப்போவுமே வேணும் படம் பாருங்கள் கண்டிப்பாக பிடிக்கும் தேங்க் யூ ஸோ மச் என்ன பேசுறதுன்னு தெரில சாரி தேங்க் யூ பாய்

அவர் எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி இந்த படத்தை ரிலீஸ் பண்ணி ரிலீஸ் பண்ண போறாரு அப்படின்றது எல்லாமே எனக்கு பர்ஸ்னலாக நிறையாவே தெரியும் ப்ரொஃபஷ்னலாக தெரியுது விட அதனால பர்ஸ்னலாகவே எனக்கு அண்ணாவை ரொம்ப தெரியும் அண்ட் இந்த படத்தை வந்து முடிக்கிறதுக்கு எல்லாருமே ரொம்ப ஹார்ட் ஒர்க் போட்டிருக்காங்க டிரெக்ஷன் டீம்லாம் வந்து நைட் நைட் ஃபுல்லாக இது நைட் ஸ்டோரின்றதுனால ஃபுல் மிட் நைட் ஷூட்டாக போகுது போச்சு அதுவும் வின்டரில் தான் போச்சு அண்ட் எல்லாருமே வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க இந்த படத்தில் டைரக்ஷன் டீம் ஆகட்டும் ப்ரொடக்ஷன் சைட்ல எனக்கு படம் இது ஷூட் பண்ணி ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஆய் ஒன் அண்ட் ஆஃப் இயர் ஆயிடுச்சு ஸோ வந்து இங்கே நிறையா பேரோட பேர்கள் எனக்கு மறந்துக்கலாம் ஆனால் எனக்கு ஃபேஸ் எல்லாரோட ஃபேஸ் ஞாபகம் இருக்குது ஸோ எல்லாேருமே இங்கே இருக்க எல்லாருமே ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க அண்ட் நிறையா பேர் வந்து ஸ்டேஜில் இல்லை கீழயும் இருக்காங்க ஸோ எல்லாருமே இந்த படத்தில் வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க சரவணா சொன்ன மாதிரி இந்த படம் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஒரு எக்ஸ்பெரிமெண்டல் மூவியாக இருக்கும் இது வரைக்கும் சார் அப்படி பார்க்காதவங்க இந்த மூவியில் வந்து அவரை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பார்க்கலாம் ஸோ அந்த மாதிரி நல்லா பண்ணியிருக்காங்க ஸோ கேமராமேன் சார் எல்லாருமே வந்து இதில் ஃபுல் எஃபோர்ட் போட்டு நைட் ஃபுல் மிட் எல்லாரும் ஹார்ட் ஒர்க் போட்டு இந்த படத்தில் ஒழிச்சிருக்காங்க ஸோ எல்லாருக்கும் என்னோட கங்க்ராச்சுலேஷன்ஸ் அண்ட் ப்ரொடக்ஷன் மேனேஜர் சார் பாலா ஸோ சரும் வந்து நிறையா நிறைய நைட்லாம் வந்து ஷூட் பண்ணியிருக்கோம் டார்ச்சர் பண்ணியிருக்கோம் அது வேணும் இது வேணும்னு எல்லாமே வந்து மூஞ்சி சொல்லிக்காமல் செஞ்சு கொடுத்துருக்காரு ஸோ அதுக்கும் ரொம்ப அண்ட் அண்ட் வந்து யாராவது நான் நான் மிஸ் பண்ணியிருந்தேன்னா ஸோ ஸோ சாரி சாரி எனக்கு எனக்கு தெரியல இந்த படத்தில் கொடுத்ததுக்காக அண்ணா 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 முருகன் ரொம்ப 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 லேட் லேட் ஆக்சுவலி ஷூட் அதுக்கும் கேட்டுக்கிறேன் நன்றி கூப்பிட்டதுக்கு சார் சார் அத்தனை பேருக்கு என்னோட மனமாக அந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் பகல் அறியான் ட்ரெய்லர் சாங்ஸ் பார்த்துருக்கீங்க இது வந்து முழுக்க முழுக்க ஒரே ஒரு நைட்டில் நடக்கிறது கிளைமேக்ஸ் ஒரு சீன் மட்டும் நாங்கள் டே டைமில் ஷூட் பண்ணோம் ஸோ இந்த கதையை வந்து ஃபஸ்ட்டு கிஷோர் தான் என்கிட்ட சொன்னார் அவர் நரேட் பண்ண அவர் தான் என்கிட்ட நரேட் பண்ணார் நரேட் பண்ணும்போதே எனக்கு கதை ரொம்ப பிடிச்சிருந்தது கண்டிப்பாக இந்த படத்தில் நான் பண்ணுறேன் வேறு யாரெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னாரு இவங்கதான் பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி தான் ஸ்டார்ட் பண்ணாங்க ஸோ கிஷோருக்கு முதல்ல என்ன உள்ள கொண்டு வந்தது நன்றி சொல்லிக்கிறேன் அடுத்தது நம்ம முருகன் சார் ப்ரொடியூசர் கம் டேரக்டர் கம் ஆக்டர் ஸோ மூணு வேறே ஒரே ஆளா ஒரே ப்ராஜெக்ட்ல பண்றது எவ்வளோ கஷ்டம்ன்றது எனக்கு நல்லாவே தெரியும் ஏன்னா ப்ரொடியூசர் கம் ஆக்டராக இருந்தது எவ்வளோ கஷ்டம்ன்றது எனக்கு தெரியும் இதுல அவர் டைரக்ஷனும் பண்ணியிருக்காருன்ற போது அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்காருன்றது எனக்கு தெரியும் ஸோ முருகன் சார் உங்களுக்கும் ரொம்ப நன்றி என்ன இந்த உல் கேரக்டர்ல உட்கார வச்சு நீங்கள் ஒரு நம்பிக்கை கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி அடுத்தது டிஓபி அபிலாஷ் அபிலாஷில் யார் டிஓபின்னு கேட்கும் போது இது மாதிரி மலையாள படங்கள் நிறைய ஒர்க் பண்ணியிருக்காரு தமிழுக்கு இதுதான் ஃபர்ஸ்ட் படம் அப்படின்னு சொன்னாங்க ஒரு டே இருந்தால் பரவாயில்ல டே லைட்டில் நம்ம ஷூட் போயிடலாம் ஃபுல்லாவே நைட் ஷூட்டு அதுவும் கார் ஷாட்ஸ்லாம் நிறைய இருக்குது சின்ன சின்ன லைட்லாம் மாட்டணும் இருக்க பட்ஜெட்லாம் அவங்க சீக்கிரம் பண்ணுவாங்களா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன் பட் ஃபஸ்ட் நாளே தெரிஞ்சிடுச்சு இது பயங்கரமான டீமு நம்ம நினைக்கிற மாட்டேங்கிற தெரிஞ்சிச்சு நிறைய ஷார்ட்ஸ் வந்து கார் டோரை திறந்து டோருக்கு வெளியே தூங்கிட்டு உள்ளே கேமரா வச்சு ஷூட் பண்ணிட்டு இருந்தாரு ஸோ அபிலாஷ் கண்டிப்பாக அந்த படத்துக்கு அப்புறம் நீங்கள் ரொம்ப நல்லா தெரியலீங்க அதே மாதிரி டப்பிங் அப்புறம் ஒரு நம்பிக்கை இருக்கும் ஓகே இந்த படம் வந்து நல்லா வந்திருக்கு மியூசிக் பண்ண அப்புறம் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி ஸோ ஃபை ஃபைனல் அவுட் மியூசிக்கோடு பார்க்கும்போது அந்த நம்பிக்கை வந்து டபுள் ஆச்சு எனக்கு ஏன்னா அந்த நிறைய பூஸ்பா மூமெண்ட்ஸ்லாம் வந்து அவர் மியூசிக்கில் கொடுத்துருந்தாரு விவேக் சரோ ஸோ அவருக்கும் ஒரு பெரிய நன்றி கடைசியாக என் கூட ஒர்க் பண்ண அத்தனை ஆர்டிஸ்ட் அக்ஷயா இருக்கட்டும் தீனானா இருக்கட்டும் நசீராக இருக்கட்டும் அப்புறம் கோபியாக இருக்கட்டும் எல்லாருமே வந்து படத்துக்கு என்ன பட்ஜெட்டு என்ன தேவையோ அதுக்கு ஏற்ற மாதிரி ஒர்க் பண்ணாங்க எனக்கு இது வேணும் அது வேணும் கேட்டு அந்த ஸ்பாட்டில் ஒர்க் தொந்தரவு பண்ணல எல்லாமே நைட் ஷூட்டு நிறைய பூசு கொடி கேரவான்லாம் பெருசாக இல்லை ஸோ எல்லாருமே வந்து படத்தோட அவுட் தான் ஒர்க் பண்ணாங்க ஸோ எல்லாமே சொன்ன மாதிரி ஒரு ஃபேமிலியாக தான் ஒர்க் பண்ணோம் ஸோ எல்லாருக்குமே நன்றி இந்த படத்தில் ஒர்க் பண்ணதுக்கு யாரையா பேர் உட்கார்ந்தாலும் நினச்சிருக்கேங்க எல்லா நல்ல படங்களையும் மக்கள்கிட்ட பெரிய லெவலில் கொண்டு போய் பேசியிருக்கிறது பத்திரிகை தான் ஸோ இந்த படத்தையும் நீங்கள் பெரிய லெவலில் கொண்டு போய் சேர்ப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன் ஸோ கண்டிப்பாக எல்லோரும் இந்த படத்தில் தேட்டரில் போய் பாருங்கள் மே இருபத்தி நாலு தேட்டரில் மிஸ் தேங்க் தேங்க்யூ